இது மாதிரி எல்லா டிசீஸும் நான் சொல்கிறேன். ஆனால் இப்போ இருக்கிற டிசீஸை விட்டுருங்க, இன்னைக்கு கரண்ட் சினாரியோவில் இருக்கிற பிரச்சனையில் சொல்யூஷன் இல்லாத டிசீஸ் நிறையா இருக்குது. இதுக்கெல்லாம் மருந்தே இல்லை உலகத்தில். சார் கிட்னி பிரச்சனை, கிரியாட்டின் கூடுது, இதுக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, தன்னோட கிட்னியோட செயல்திறன் குறைஞ்சி பாதிப்படைஞ்சி செயல் கொடுமையாக இருக்கிறது வேற. இதில் இன்னொன்று இருக்கும், கிட்னி பேஷண்ட் இருந்தாலே நீங்கள் என்ன செய்யுங்கன்னா யூரின் டெஸ்ட் பண்ணிடுங்க. யூரின்ல புரோட்டீன் அல்புமின் லாஸ் இருந்தால் அது ரெண்டு வயசு பிள்ளைக்கும் வரும், இருபது வயசு ஆளுக்கும் வரும், ஐம்பது ஆறு வயசுக்கு வரும், எழுபது ஆறு வயசுக்கும் வருது. எனக்கு தெரிஞ்சு இப்போ இது நிறைய பேஷண்ட்ஸுக்கு இந்த புரோட்டீன் லாஸ் வந்துட்டு இருக்கு. இந்த புரோட்டீன் அல்புமின் லாஸ் இருந்தால் இப்போ ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு இருக்குன்னு வைங்களேன், சிம்டம் என்ன தெரியும்? நல்லா ஆக்டிவாக விளாண்டுட்டே இருக்கும் குழந்தை. விளாண்டுட்டே இருக்கும்போது திடீர்னு அப்பா எனக்கு இந்த இடத்துல கால் வலிக்கும், டக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்துரும். திடீர்னு இந்த இடத்துல எனக்கு வலிச்சது அப்படின்னு ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காரும். திருப்பி எஞ்சி அது விளாடும். ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நல்லா விளாடுவாங்க. இது இனிஷியல் சிம்டம். அடுத்து அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு குழந்தை டயர்டாகும், ஆக்டிவாக விளாடுறது குறையும், ஃபேஸ் டல் ஆகும், முகம் வீங்கும், வயிறு வீங்கும், கால் வீங்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு சிம்டமாக வர ஆரம்பிக்கும். இதோட பேஸ் என்னன்னா யூரின்ல புரோட்டீன் லாஸ் ஆகுறது. இந்த யூரின்ல புரோட்டீன் லாஸ் ஆனால் இது என்ன பண்ணும்? உடம்பு எலும்புல உள்ள சத்து எல்லாம் வெளியே போக ஆரம்பிச்சிடும். ஃபர்ஸ்ட் எலும்பை பிடிக்கும், டைரக்டாக ரெண்டாவது கிட்னியை தான் கை வைக்கும். நார்மலாக இருந்து கிரியாட்டின் கூட இருக்கிற கிட்னி பேஷண்ட்டுக்கு கிட்னி ரெக்கவரி சிஸ்டம் வேற, டாக்ஸின்ஸ் ரிமூவ் பண்ணிட்டு எல்லாத்தையும் ரிஜினேட் பண்ணால் கிளியர் ஆயிரும். ஆனால் இந்த பேஷண்ட்டுக்கு டயாலிசிஸே பண்ணாலுமே கிட்னியோட கிரியாட்டின் லெவலை கண்ட்ரோல் பண்ண முடியாது. டிரான்ஸ்பிளான்டேஷனே பண்ணாலுமே அவங்களுக்கு அந்த கிட்னியை காப்பாற்ற முடியாது. அப்போ உலகத்திலே அதுக்கு மருந்தே இல்லை. இந்த புரோட்டீன் லாஸ் இஷ்யூ உள்ளவங்களுக்கு உலகத்திலே மருந்து இல்லை. நான் இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு கொடுத்து புரோட்டீன் லாஸு ஃபோர் ப்ளஸ் இருந்தது த்ரீ ப்ளஸுக்கு வந்திருக்கு, டூ ப்ளஸுக்கு வந்திருக்கு, ஒன் ப்ளஸுக்கு வந்திருக்கு என்ற ரிப்போர்ட் இருக்குது சார். சார் நான் சொல்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் உலகத்திலே மருந்து இல்லை. ஹெச்ஐவி பாசிட்டிவ் பேஷண்ட்டுக்கு ஹெச்ஐவி நெகட்டிவ் ரிப்போர்ட் கொண்டு வர்றதுக்கு உலகத்தில் டெக்னாலஜி இருக்கா? ரெண்டு ரிப்போர்ட் வச்சிருக்கேன். பாசிட்டிவ் பேஷண்ட்டுக்கு நெகட்டிவ் ரிப்போர்ட் வந்து ரெண்டு ரிப்போர்ட் வச்சிருக்கேன். இதில் கொடுத்த பேஷண்ட்ஸு ஹெச்ஐவி பேஷண்ட்ஸ் தெரியும், நல்லா ஒரு நூறு கிலோ வெயிட் இருக்காரு, ஒரு லோடுமேன் ஜம்முன்னு இருப்பாரு. ஹெச்ஐவி வந்து கடைசி இருபத்தஞ்சு கிலோ வெயிட்டுக்கு வந்துட்டார். அதாவது அவரால் நடமாடக்கூட முடியாத ஸ்டேஜுக்கு வந்து சுருண்டு படுத்து எங்கள்கிட்ட தூக்கிட்டு வந்த பேஷண்ட், நடக்க முடியாமல் தூக்கிட்டு வந்த பேஷண்ட்டு, கரெக்டாக தொண்ணூறு நாள் தொண்ணூத்தஞ்சு நாள் பழபடி பார்த்தா வெயிட் நூறு கிலோ இருக்காரு, ஜம்முன்னு இன்னைக்கு லாரி ஓட்டி இருக்காரு ஹெச்ஐவி பேஷண்ட். இது மாதிரி எவ்வளோ வண்டர்ஸ் நான் காமிக்கலாம். இது மாதிரி சொல்யூஷன் இல்லாத அதர் டிசீசஸ், மசில் டெஸ்ட்ராஃபி, ஏற்கனவே ஒரு சாரை பார்த்தேன்.